இனிய காலை நல்வாழ்த்துக்களுடன் நான் தோழர் வடகரை கவிஞர் ஆ. அம்மார் ஹுசேன். நீரோடையின் சிறுகதை போட்டியில் இரண்டாம் சிறுகதையை பகிர்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறேன். எனது தலைப்பு சோம்பேறிக்கு அடித்த அதிர்ஷ்டம். ஒரு ஒரு அழகான கிராமத்தில் ஒரு தாயும் மகனும் இருவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். மகனிற்கு உழைப்பில்லை, சோம்பேறித்தனம் இருப்பதால் யாரும் அவருக்கு பெண் கொடுக்க மனம் இல்லை. மேலும் அவர் வேலை செய்யா செய்யும் பழக்கம் இல்லாததால் யாரும் அவருக்கு வேலை கொடுக்கவும் மனமில்லை. இதனால் நாட்கள் கடக்கவும் அந்த வாலிபனுடைய தாயார் விரக்தி அடைந்து இருந்த வேளையில் தனது தம்பி பட்டணத்தில் ஒரு மில் ஆயில் மில் வைத்து நட நட நடத்தும் செய்தி நினைவுக்கு வர மகனிடம், மகனே, நீ சென்று உன் தாய் மாமனிடம் வேலைக்கு சேர்ந்து கொள், அதுதான் நம் குடும்ப நிலையை வறுமையிலிருந்து கொஞ்சம் உயர்த்தும் என்றார். சரி என்று குளிக்க சென்றான். அவர்களது வீடு மிகவும் ஏழ்மையான வீடு, வெளிச்சம் இல்லாத வீடு. தன் மகன் பிரயாணத்திற்கு புறப்பட நேரம் என்பதால் தாயாரும் வழியில் சாப்பிடுவதற்காக மாவு இடித்து கொண்டிருந்த வேளையில் வீட்டினுள் ஒரு பாம்பு ஒன்று வந்தது. அது அந்த உரலில் படவே அவர் அதை கவனிக்காமல் பாம்பையும் மாவையும் இடித்து அதை ரொட்டி சுட்டாள். இரண்டு மூன்று ரொட்டிகளையும் மடக்கி விட்டு மகனிடம், மகனே, நல்லபடியாக சென்று வெற்றி கொண்டு வா, போகும் வழியில் தண்ணீர் உள்ள இடத்தில் இந்த உணவை அருந்து என்று கொடுத்து அனுப்பினாள். மகனும் நடைபாதையாகத்தான் சென்றான். என்ற ஏனென்றால் அக்காலத்தில் பேருந்து வசதி, ரயில் வசதி இல்லை அல்லவா? அப்படி செல்லும்போது ஒரு ஓடை அருகே தண்ணீர் இருந்ததை கண்டான். அவன் உடனே கைகால்களை கழுவ சென்றபோது அங்கே மன்னரின் யானை ஒன்று வந்தது. அது அதீத பசி இருக்கும் போல. அது உடனே அந்த பார்சலில் இருந்த ரொட்டியை எடுத்து சாப்பிட்டதும் ஏற் மயங்கிய நிலையில் இருந்தது. ஏனென்றால் அந்த வாலிபனின் தாயார் பாம்பு வந்ததை கா அறியாமல் பாம்பையும் சேர்த்து ரொட்டி மாவையும் சேர்த்து இடித்து விட்டார். உடனே பசியின் கொ சாப்பிட வேண்டும் என்ற ஆவலில் வந்த இந்த வாலிபன் பசியின் கொடுமையால் யானை எடுத்து சாப்பிடுவதை பார்த்து அது மயங்கிய நிலை தெரியாமல் யானையிடம் போய் துதிக்கையில் ஒரு தட்டு தட்டினான். உடனே யானை அந்த இடத்திலேயே விழுந்து இறந்து விட்டது.
இதை பார்த்து அனைவரும் மன்னரின் யானையை கொன்று விட்டான், மன்னரின் யானையை கொன்று விட்டான் என்று கூறி மன்னரிடம் அழைத்து சென்றார்கள். மன்னரோ, சபாஸ், பரவாயில்லை, ஒரு அடியில் என் யானையை கொன்று விட்டானே, நீயே பெரிய திறமைசாலி வீரன் என்று கருதி தன் அமைச்சரவையில் முக்கிய படைத்தளபதியாக சேர்த்து கொண்டார். இப்படி சில காலம் கழிந்தது. இப்படி சில காலம் கழிந்த பிறகு எதிரி நாட்டு மன்னன் போர் தொடுக்கும் காலம் வந்தது. அப்பொழுது அமைச்சரவை கூடியது. அனைவரும் ஒவ்வொரு கருத்தாக ஆலோசித்து வந்தார்கள். அப்போது ஒருவர் சொன்னார், மன்னா, தங்களது யானையை கொன்ற இவரே படை தலைமை ஏற்கும்படி செய்துவிடுங்கள் என்று கூற, இவ அந்த வாலிபருக்கோ கிளி கிள்ளியது, பயம் தொற்றி கொண்டது. வெளிக்காட்டாமல் குதிரை படைகளுடன் சென்றார். அங்கே சென்றால் அங்கே பெரிய ப படைபலம் இருந்தது. இவருக்கோ பின்னாடி படைகள் இருந்தாலும் இவருக்கு பயம் உள்ளுக்குள்ளே, என்ன செய்வதென்று ஒன்றும் தெரியவில்லை. பிறகு குதிரையின் மேல் இருந்த அவர் ஒரு பனை மரத்தில் ஏறினார். அந்த பனை மரமும் சேதமடைந்திருந்த நிலையை காணாமல் ஏறியதால் பனைமரம் முழுவதும் விழுந்து, அவர் ஏறியதும் விழுந்து உடைந்தது. உடனே எதிரி நாட்டு படைகள், ஏ இவன் பெரிய வீரனா இருப்பான் போல், பனைமரத்தை இவன் ஏறி உடைத்து விட்டானே, அதை எடுத்துக்கொண்டு நம்மளை தாக்க வருகிறான் என்று துண்டை காணும் துணியை காணும் என்று ஓடிவிட்டார்கள். இச்செய்தி கேட்டு மிகுந்த ம மகிழ்ச்சி கொண்ட மன்னர் தன் மகளை திருமணம் செய்து வைத்து முக்கிய பொறுப்புகளை ஒப்படைத்தார். உடனே அவன் தன் ஊரிற்கு வந்து தன் தாயாரையும் அழைத்து கொண்டு வந்து அங்கு வாழ்ந்து வந்தான் என்பதுதான் இந்த கதையின் முடிவு. அதிர்ஷ்டம் என்பது யாருக்கும் வரலாம், அது இறைவன் நாடியபடியே நடக்கும். ஊரில் வேலை கொடுக்காமலும் திருமணம் செய்து கொடுக்காமல் இருந்தவர்கள் இப்பொழுது இவரை பார்த்து வியந்து போனார்கள். இதுதான் சோம்பேறிக்கு அடித்த அதிர்ஷ்டம்.